அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இன்னைக்கு இஸ்முல் மஃபூலை பற்றி பார்க்க போகிறோம். இஸ்முல் மஃபூல் என்றால் ஒரு செயல் செய்ய, அந்த செயல் நிகழ்த்தப்படக்கூடிய நபர் அல்லது நிகழ்த்தப்படக்கூடிய பொருள் அப்படின்னு சொல்லப்படும். இப்போ உதாரணமாக ஒரு செயல் யாரின் மீது நிகழ்கிறதோ அல்லது எதன் மீது நிகழ்த்தப்படுகிறதோ அந்த நபர் அல்லது அந்த பொருளை பற்றி குறிக்கும். அதான் மஃபூல்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணமாக மஃபூலுன் ஒரு செயல் செய்யப்படக்கூடிய ஒரு ஆண் என்று வரும். மஃபூலானி செய்யப்படக்கூடிய இரண்டு ஆண்கள் அப்படின்னு வரும். அப்புறம் மஃபூலூன செய்யப்படக்கூடிய பல ஆண்கள். மஃபூலத்துன் செய்யப்படக்கூடிய ஒரு பெண். மஃபூலத்தானி செய்யப்படக்கூடிய இரண்டு பெண்கள். மஃபூலாத்துன் செய்யப்படக்கூடிய பல பெண்கள். இப்போ இதுதான் வந்துட்டு இஸ்முல் மஃபூல் என்று சொல்வார்கள். பெரும்பாலான பாருங்கள் மனித பெயர்கள்லாம் வந்துட்டு மஃபூலுடைய மஃபூலு இஸ்மு ஃபாயில் ரெண்டு வசனில் அடிப்படையில் வரும். அந்த ரெண்டு இஸ்மு அடிப்படையில் வரும். பாருங்க, மஹ்மூத் மஃபூல், மன்சூர் மஃபூல். மஃபூல் வசனில் இருக்கா? மன்சூர், மஹ்மூத், இன்னும் வேற என்ன இருக்குது? நிறைய இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்துட்டு மேக்சிமம் மஃபூலுடைய வசனில் தான் மனித பெயர்கள்லாம் வரும். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது இஸ்மு லர்ஃப். லர்ஃப் மகான் ஒ ஜமான், இடத்தையும் காலத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு வினைச்சொல். அது இஸ்மாக தான் கருதப்படும். இது இஸ்மு. இது இப்போ பாருங்கள், மஃஆலுன் ஒரு செய்யப்படக்கூடிய ஒரு இடம் அல்லது காலம். மஃஅலானி செய்யப்படக்கூடிய இரண்டு இடங்கள் அல்லது இரண்டு காலங்கள். மஃபாயிலுன் செய்யப்படக்கூடிய பல இடங்கள் அல்லது பல காலங்கள். இப்போ பாருங்கள் இஸ்முல் ஆலத்து. இப்போ மேலே நம்ம வந்து லர்ஃபை பார்த்தோம், மகான் ஜமான், அந்த காலத்தையும் இடத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு இது. அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது இஸ்முல் ஆலத்து. இஸ்முல் ஆலத்துனா கருவியினுடைய பெயர். இப்போ மேலே வந்துட்டு நம்ம பார்த்ததுக்கு ஒரு உதாரணம் பார்த்துருவோம். இஸ்முல் லர்ஃபுக்கு மஃப் ஆல் இருக்கு இல்லையா? மஃப் ஆல்னா ஒரு செயல் செய்யப்படக்கூடிய இடம் அல்லது காலம். இப்போ உதாரணமாக மன்சர் உதவி செய்யக்கூடிய இடம் அல்லது உதவி செய்யக்கூடிய காலம் என்று வரும். அப்புறம் வந்துட்டு இன்னும் வேற என்ன இருக்குது? மஃப்தஹ் திறக்கக்கூடிய இடம் அல்லது திறக்கக்கூடிய காலம். இப்படி ஏதாவது ஒரு வசனை மாதியிலிருந்து அப்படியே நம்ம வடிவமைப்பிச்சு கொண்டு வரதா இருந்தால், அந்தந்த இடத்துல வச்சு நம்ம அர்த்தத்தை வச்சு பார்க்குறதா இருந்தால் ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு வசனுக்கும் அதனுடைய இடமும் மாறும், அதனுடைய அர்த்தமும் மாறும், அதனுடைய வடிவமைப்புகளும் மாறும். சரியா? இப்போ இந்த அடிப்படை நம்ம புரிஞ்சுக்கிறணும். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து இஸ்முல் ஆலத்துக்கு நம்ம போவோம். ஒரு கருவியினுடைய பெயர் இது.
ஒரு கருவியினுடைய பெயர். இப்போ இந்த எப்படி கருவியினுடைய பெயர் அப்படின்னா, ஏதாவது ஒரு கருவி இருக்கிற எக்யூப்மெண்ட்ஸு, இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் சொல்லுவாங்க. இப்போ உதாரணமாக பாருங்கள், மிஃப் அலுன் செய்யப்படக்கூடிய ஒரு கருவி, மிஃப் அலானி செய்யப்படக்கூடிய இரண்டு கருவிகள், மஃபாயிலுன் செய்யப்படக்கூடிய பல கருவிகள், மிஃப் அலத்துன் செய்யப்படக்கூடிய ஒரு கருவி, இது பெண்பால். மிஃப் அலத்தானி செய்யப்படக்கூடிய இரண்டு கருவிகள், இது பெண்பால். மஃபாயில் செய்யப்படக்கூடிய பல கருவிகள், மிஃப் ஆலுன் செய்யப்படக்கூடிய ஒரு கருவி, இதுவும் ஒரு முஃப்ரது தான், ஒரு ஒருமை தான். மிஃப் ஆலானி செய்யப்படக்கூடிய இரண்டு கருவிகள், அதாவது செய்யப்படக்கூடிய செய்யக்கூடிய இரண்டு கருவிகள். மஃபாயில் செய்யக்கூடிய பல கருவிகள். இது வந்துட்டு இடத்துக்கு தகுந்தாற் போல் அர்த்தம் மாறும். உங்களுக்கு அர்த்தம் மட்டுமே இதில் நோக்கமாக கொள்ளக்கூடாது, அந்த வசனுடைய வடிவமைப்பு மட்டும்தான் அதில் கவனத்தில் கொள்ளணும். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து இஸ்மு தஃதீல். இஸ்மு தஃதீல்னா ஒரு செயலை இல்லை ஒரு செய்தியை அதிகப்படுத்துறது. இப்போ பாருங்கள், அஃஆல் மிக அதிகமாக செய்யக்கூடியவன், அக்பர் மிகப்பெரியவன் சொல்கிறோமா இல்லையா? அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன். அப்போ அஃஆலானி மிகப்பெரிய இருவர்கள், இது ஆண் பாலுக்கு சொல்லக்கூடியது. அஃஆலூன மிகப்பெரிய ஆண்கள் பல நபர்கள். இந்த மிகப்பெரிய ஆண்கள் பல நபர்கள்னு சொல்லி நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதாவது மிகப்பெரியவர்கள், ஆண் பாலில் மிகப்பெரியவர்கள். அது ரெண்டு ஜமு இருக்குது. ஒன்று அஃபாலூன ஒன்று இருக்குது, இன்னொன்று அஃபாயிலூன்னு இருக்குது. அடுத்து ஃபுஅலா மிகப்பெரியவள், இது வந்துட்டு என்னது? பெண்பால் மனஸ். ஃபுஅலயானி மிகப்பெரிய இரண்டு பெண்கள். ஃபுஅலுன் அல்லது ஃபுஅலயாத்துன், இதுக்கு ரெண்டு ஜமு இருக்குது. மிகப்பெரிய பல பெண்கள், பெண்கள் பெண்பால் குறிக்கக்கூடிய பல நபர்கள். இப்போ இது வந்துட்டு இதோட வந்துட்டு இந்த மீசான் முடியுது. இதை நீங்கள் அதிகமாக பயிற்சி எடுக்கணும். முக்கியமாக பயிற்சி அதிகமாக எடுத்தால் தான் இதனுடைய வசன் வடிவமைப்புகளெல்லாம் மனசில் நிற்கும். ஸோ அதனால் இதனுடைய அர்த்தங்களை தேடுறதை விட இதனுடைய வடிவமைப்புகள் உடைய அந்த எழுத்து வடிவமைப்பு இருக்கு இல்லையா, அந்த வசன்கள் ஃபஅல ஃபஅலா ஃபஅலு ஃபஅலத் ஃபஅலதா ஃபஅல்ன, இது போன்ற அந்த வடிவமைப்புகள் மாதியில் மாரூஃபு முஸ்பத்து, முலாரியில் மாரூஃபு முஸ்பத்து, இப்படி ஒன்று ஒன்றா ஒவ்வொரு வடிவமைப்புலையும் அந்த வசன்கள் மாறக்கூடிய ஒன்று ஒன்றுத்தையும் நம்ம பாடமாக்கி வச்சுக்கிறணும். அதிலிருந்து இது வரைக்கும் இன்ஷால்லா இஸ்மத் தஃப்தீல் வரைக்கும் பாடமாக்கிக்கிறோங்க இன்ஷால்லா. அடுத்து நம்ம அஜனாஸை பற்றி பார்ப்போம் இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.